ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்காக விஜய் அண்ணன் சென்னையிலேருந்து உங்களுக்காக ஒரு ஸ்வீட்டு, அதாவது மில்லட்லேயே செய்கிறது இது. இந்த பத்தியா, இதை உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்க போகிறேன். இதுவும் மில்லட்லேயே, கருப்பட்டியும் மில்லட்லேயே செய்கிறது, சரியா? அதனால அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆளு கொஞ்சம் கொஞ்சம். ஏற்கனவே குலாப் ஜாமுன் சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? அது அபியாக்கா செஞ்சு கொடுத்தது. கருப்பட்டியும் மில்லட், மில்லட் என்னது? சிறுதானியம்.
Thank you, ma'am.
கருப்பட்டி சிறுதானியம் சேர்ந்து செய்கிறது இது. சாப்பிட்டு பாருங்க. எடுக்க முடியல. நல்லா இருக்கா?
Thank you, ma'am.
போதுமா? சென்னைக்கு போயிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு ஸ்வீட்டு, குலோப் ஜாமுன், அது கூட மேம் உங்களுக்கு ஒரு பென்னு கிஃப்ட் கொடுத்துட்டேன். Feel happy? Very happy. Okay, thank you.